தமிழகத்துல பாத்தீங்கன்னா தெருநாய்களால பாத்தீங்கன்னா பலரும் வாகனத்துல செல்வரும் சரி, நடந்து போறவங்களா இருந்தாலும் சரி, அனைவருமே பாதிப்புக்குள்ளாகிறாங்க. பகலை விட இரவில் யாருமே தெருக்களிலும் சரி ரோடுகளிலும் சரி தனியாக நடந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா தெரு நாய்களின் பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டுதான் வருகிறது. இந்த வீடியோவை பாருங்க. வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கே தெரியும், ஒரு பெண்மணி பாத்தீங்கன்னா தெருநாய் கடிச்சதுல ரேபிஸ் நோய் பாதிக்கப்பட்டு அந்த நபர் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்கன்றது உங்களுக்கே தெரியும். இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து தான் வந்திருக்கு. கடந்த 7 மாதங்களிலே 3,67,000 பேர் நாய்க்கடியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் 2024ஆம் ஆண்டில் 4,80,483 பேர் நாய்க்கடியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் 43 பேர் உயிரும் இழந்திருக்காங்க. நடப்பாண்டுல நாய்க்கடியால் 20 பேர் உயிரும் இழந்திருக்காங்க. சென்னையில 2024ஆம் ஆண்டில் மட்டுமே 20,000 பேரை நாய்கள் கடித்திருக்கு. இது பாத்தீங்கன்னா அரசு தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டுள்ள ஒரு புள்ளி விவரம். நாய்க்கடி சம்பவங்கள் அதிகரிப்பதற்கு தெரு நாய்களின் தொல்லை ஒரு காரணமாகும். நாய்க்கடி தடுப்பூசி போட்டால் தொடர் சிகிச்சை அவசியம். ரேபிஸ் நோயால் உயிரிழப்புகளும் ஏற்படுகிறது. உரிய பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றாமல் நாய்களை வீதியில் அழைத்து செல்வது போன்ற காரணங்களாலும் நாய்க்கடி சம்பவங்கள் அதிகரிக்கிறது. நாய்க்கடியால் பாதிக்கப்படுபவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை, நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டாலும் தொடர் சிகிச்சை அவசியம் என சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்கு. காயத்தின் ஆழத்தை பொறுத்து சிகிச்சை அளிக்கப்படும். நாய் கடித்த இடத்தை முறையாக கழுவாமல் இருப்பது மற்றும் சிகிச்சை தாமதப்படுத்துவது உயிருக்கும் ஆபத்தை விளைவிக்கும். இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா தெரு நாய்களை கட்டுப்படுத்த அரசு என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தெரு நாய்களை கட்டுப்படுத்த தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. தெரு நாய்களை கட்டுப்படுத்த நாய்க்கடி சம்பவங்களை தடுக்கவும் உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கு. தெரு நாய்களுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சை மேற்கொள்ள 200 கருத்தடை மருத்துவர்களும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. நோய்வாய்ப்பட்ட தெரு நாய்களை கருணை கொலை செய்யும் அரசு அனுமதியும் அளிச்சிருக்கு. இந்த கருணை கொலைக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு தரப்பு மக்கள்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் சிலர் இதுக்கு ஆதரவும் தெரிவிச்சு வராங்க. ஸோ உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நீங்க ஆரம்பத்துல ஒரு பெண்மணி பெட்ல படுத்துட்டு அலறி துடிக்கிற ஒரு வீடியோவை பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ பத்தி முழுமையான தகவலை இப்ப பார்க்கலாம். சமூக வலைதளங்களில் வைரலாகிய ஒரு வீடியோ தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையில் ஏற்படுத்தியிருக்கு. கபடி விளையாடி வந்த சிறுமி ஒருவர் தெருநாயின் கடியால் பாதிக்கப்பட்டு ரேபிஸ் நோய் தாக்கம் காரணமாக அவஸ்தைப்படுவதை போல அந்த வீடியோவில காட்டப்பட்டிருக்கு. இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா நடிகர் காமல் ஆர்கான் தனது எக்ஸ் பக்கத்தில் இதை பார்த்து மனம் நொந்ததில்லை எனில் எதுவும் உங்களை பாதிக்காது என கூறியதோடு தெருநாய்களை பிடிக்க வேண்டும், நாய் உரிமையாளர்களுக்கு வரி விதிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வச்சிருக்காரு. மருத்துவர்கள் எச்சரிப்பது பார்த்தீங்கன்னா நாய்க்கடியின் பின்னர் உடனடியாக தடுப்பூசி போடாவிட்டால் ரேபிஸ் நோய் மிகுந்த வேதனையுடன் உயிரை பறிக்கக்கூடும் எனவும் தெரிவிச்சிருக்காங்க. இதே வேளையில தெருநாய்களை அகற்ற வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் வழங்கிய உத்தரவு இந்த வீடியோ வெளிவந்ததை அடுத்து பெரும் சர்ச்சையை தூண்டிருக்கு. தெருநாய்களை காப்பகத்தில் அடைப்பது விலங்குகளுக்கு துன்புறுத்தல் தரும் என விலங்கு பாதுகாப்பு அமைப்புகள் கடும் எதிர்ப்பும் தெரிவித்து வராங்க. ஆனால் அடிக்கடி நடைபெறும் நாய்க்கடி சம்பவங்களால் பாதிக்கப்படும் மக்கள் தெருநாய்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என வலியுறுத்தியும் இருக்காங்க. இதனால சமூக வலைதளங்களில் கடும் வாக்குவாதங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்று தான் வருகிறது.
இந்த சம்பவம் மனிதர்களின் பாதுகாப்புக்கும் விலங்குகளுக்கான கருணைக்கும் இடையே கடுமையான மோதலையும் உருவாக்கியிருக்கு. ஒரு புறம் பாத்தீங்கன்னா நாய்களை அடைக்கலங்களில் அடைப்பது அவற்றுக்கு துன்பம் தரும் என கூறப்படுகிறது. மற்றொரு புறம் பாத்தீங்கன்னா தினந்தோறும் வெளியாகும் நாய்க்கடி சம்பவங்கள் கடுமையான நடவடிக்கை தேவை என்பதையும் உணர்த்துகிறது. பலர் தெருநாய்களுக்கு தணிக்கை மற்றும் தடுப்பூசி போடுவதுதான் சரியான தீர்ப்பு எனவும் கூறியிருக்காங்க. சிலர் கடுமையான நடவடிக்கைகள் அவசியம் எனவும் வலியுறுத்தியிருக்காங்க. வைரலான சிறுமியின் வீடியோ இந்த பிரச்சனைக்கு விரைவான மற்றும் சமநிலை கொண்ட தீர்வு தேவை என்பதையும் தெளிவுபடுத்தியுள்ளது. நாட்டின் பாதுகாப்பையும் விலங்குகளின் நலனையும் ஒரு சேர காக்கும் திட்டம்தான் இப்போது தேவை எனவும் மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. நீங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய தெருக்களில் ஏதாவது பிரச்சனைகளை இந்த மாதிரி நாய்களால சந்திச்சிருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.